அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோவில். இக்கோயிலில் சிவன் சதுர பீடத்துடன் அருளுகிறார். துவாரபாலகர்கள் கிடையாது. சுக்ராச்சாரியாருக்கு காட்சி தந்ததால் இங்கு சிவன் வெள்ளீஸ்வரர் என்ற பெயரிலேயே அருளுகிறார். சுவாமி விமானத்தில் எண்திசை அதிபர்கள் சிற்பம் இருக்கிறது. பிரகாரத்தில் வீரபத்திரர் இருக்கிறார். இவரது வலது பாதத்திற்கு அருகே ஆட்டுத்தலையுடன் தட்சன் வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். இங்குள்ள முருகன் சன்னதியில் சுவாமி, அம்பிகை இருவருடனும் ஒரே கல்லில் சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. சிவன் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியின் காலடியில் முயலகன் இடப்புறம் திரும்பியிருப்பதும், லிங்கோத்பவர் அருகில் பிரம்மாவும் பிரயோக சக்கரத்துடன் விஷ்ணுவும் வணங்கிய கோலத்தில் இருப்பதும் சிறப்பு. கோஷ்டத்தில் உள்ள துர்க்கையிடமும் பிரயோக சக்கரம் இருக்கிறது. துர்க்கையை இத்தகைய கோலத்தில் காண்பது அரிது. மாங்காடு காமாட்சியை வழிபடுபவர்கள் இவரையும் இங்கிருந்து சற்று தூரத்திலிருக்கும் வைகுண்டவாச பெருமாளையும் வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். பார்க்கவேஸ்வரர் என்றும் இவருக்கு பெயருண்டு. இவருக்கான அம்பாள் மாங்காடு தலத்தில் இருக்கிறாள். எனவே காஞ்சிபுரம் போலவே இங்கும் அம்பிகைக்கு சன்னதி கிடையாது. சுவாமி சன்னதி எதிரே அம்பாள் பாதம் மட்டும் இருக்கிறது. இங்கு சுவாமியிடம் வேண்டிக் கொள்பவர்கள் சன்னதி எதிரே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். இத்தல விநாயகர் நெற்கதிர் விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். முன் மண்டபத்தில் இருக்கும் விநாயகர் மிகவும் விசேஷமானவர். இவர் இடது மேல் கையில் நெற்கதிரும் கீழ் கையில் மாங்கனியும் வைத்திருக்கிறார். விவசாயிகள் இவரிடம் மாங்கனி நெல் நைவேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள். இதனால் விவசாயம் செழிப்பதாக நம்பிக்கை. கோஷ்டத்தில் உள்ள மற்றொரு விநாயகர் கையில் குடை சாமரம் வைத்து நின்ற கோலத்தில் இருக்கிறார். இவ்வாறு இத்தலத்தில் இரண்டு வித்தியாசமான விநாயகர்களை தரிசிக்கலாம். சென்னை ஆவடி ரயில் நிலையத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் மாங்காடு உள்ளது.